இனிய வணக்கம். மீண்டும் வந்துவிட்டார் தமிழச்சி. 17/11/2016 ஆகிய இன்றைய தினம் 100 நொடி செய்திகள் ஸ்பெஷலாக வர இருப்பது தமிழச்சி ஸ்பெஷல். 3 வார காலமாக தமிழச்சி சமூக வலைத்தளங்களுக்கு வராமல் இருக்க இவரை போலீசார் கைது செய்துவிட்டது என்று பலரும் கூறி வந்தார்கள். அதற்கு தமிழச்சி கூறிய காரணம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், 3 வார காலமாக தான் உள்நாட்டில் இல்லை என்றும் இணையம் பாவிக்க முடியவில்லை என்றும் தான் வெளிநாட்டில் இருந்ததாகவும் கூறியிருக்கின்றார். மேலும் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் தன் மீது 77 வழக்குகள் தமிழகத்தில் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் முதல்வர் Jayalalitha பற்றி அவதூறாக பேசியதாக தமிழகத்தில் தமிழக அதிமுக கட்சி காவல்துறையில் வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. உள்நாட்டில் இருப்பவர் மீது வழக்கு பதிவு செய்தால் 24 மணித்தியாலத்துக்குள்ளும், வெளிநாட்டில் இருப்பவர் மீது வழக்கு பதிவு செய்தால் 20 நாட்களுக்குள்ளும் FIR பதிவு கொப்பியை அனுப்பி வைக்க வேண்டும். ஆனால் 55 நாட்களாகியும் இதுவரை எந்த கொப்பியும் எனக்கு வந்து சேரவில்லை. இது குறித்து தான் வழக்கு தொடர இருப்பதாகவும் வழக்கறிஞரை நியமித்து நீதித்துறையை அணுக இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அடுத்ததாக கூறியதுதான் ஹைலைட். அந்த அம்மா இருந்தால் என்ன, செத்தால் என்ன, அதாவது முதல்வர் Jayalalitha அம்மா பற்றி கூறியிருக்கின்றார். அந்த அம்மா இருந்தால் என்ன, செத்தால் என்ன, சர்வாதிகாரமான அதிகாரிகளை எதிர்த்து சமூக வலைத்தளங்களிலே கருத்து கூறுவதை எந்த அரசியல்வாதிகளாலும் தடுக்க முடியாது. சுவாதி கொலை வழக்கில் அபாண்டமாக ஒரு மனிதர் மீது பழி சுமத்தி அவரை சிறையில் வைத்து கொலை செய்து விட்டார்கள். அதை பற்றி எந்த கவனமும் செலுத்தாத செல்வி Jayalalitha அவர்களின் அதிகாரபூர்வமான ஆட்சி, அவரின் அடிமைகள் நினைத்ததை செய்துவிடுவோம், எதுவும் நடக்காதென்று அவர்கள் நினைத்து கொண்டு செய்யும் அட்டூழியங்கள், இவை அனைத்துக்கும் விரைவில் சட்ட ரீதியான முடிவு எடுக்கப்படும். அதை அணுகி கொண்டிருக்கின்றேன். விரைவில் அதுக்கான முடிவு எடுக்கப்படும். அதை உறுதிப்படுத்துவதற்காகவே இந்த பதிவை இட்டிருக்கின்றேன் என்று 3 வார காலமாக மௌனமாக இருந்த தமிழச்சி அவர்கள் இப்பொழுது கூறியிருக்கின்றார். இன்றைய தினம் 100 நொடி செய்திகள் கேட்டீர்கள். இதுபோன்று நாளைய தினமும் 100 நொடி செய்திகளில் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.